போங்க மாமா, உங்களுக்கு இல்லாத பாதையா? மாடா மாமா தார் வச்சிருந்தார், வாங்கிக்கோங்க.
இருக்கட்டும் இருக்கட்டும் இருக்கட்டும்.
ம். அடுத்து வேத்தெல்லாம் பார்க்கக்கூடாது, தூக்கி போட்டு போயிட்டே இருக்கணும். அது நான் பார்த்துக்கிறேன். இரு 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 இரு, இன்னும் விடலை, இன்னும் விடலை. போட்டு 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 வரட்டு போ, வரட்டு போ, வரட்டு போ, வரட்டு போ.
கச்சேரி தலாவரம் முதலாவதாக போட்டு போட்டு மாடு வந்து போட்டு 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 போட்டு.
அவருக்கு வழி விட்டு போட்டு போட்டு
மூன்றாவதாக மலைப்பாரதி அம்மன் துணை ஒய் சங்கர் மணக்கரை.
போட்டு.
பாட்டி பையில போட்டோம்.
அண்ணா, நீங்க இந்த பைக்ல வர்றது சரி, வேற யாரும் வந்தா கொஞ்சம் அட்வான்ஸே வந்துடுவாங்க. தற்சமயம் முதலாவதாக சவரிமுத்து கணேசன் கச்சேரி தலைவரும், இரண்டாவதாக சவரிமுத்து கலைபுர கச்சேரி தலைவரும், மூன்றாவதாக மலைப்பாறை மன்ற ஒய்சங்கர் மணக்கரை, நான்காவதாக கணேசன் கச்சேரி தலைவரும். தம்பி, அந்த பைக் எலிஜிலிருந்து வாங்க கொஞ்சம் அட்டை வந்து வாங்க, அட்டை வந்து வாங்க தம்பி. ஓட்டாரு போய் சொல்றாப்ப சரியா உனக்கு. வாங்க, முன்ன வாங்க, மாமாங்க மாமாங்க. சவரிமுத்து கணேசன் கச்சேரி தலைவரும், இரண்டாவதாக சவரிமுத்து கலைப்புரர் கச்சேரி தலைவரும், மூன்றாவதாக மலைப்பார்வதி அம்மன் ஒய்சங்கர் மணக்கரை, நான்காவதாக கணேசன் கச்சேரி தலைவரும். முதல்ல 4 ஜோடி மாடு உள்ளூர் மாடு தான். இந்த பைக் அட்வான்ஸ் ஓட்டாங்க பாருங்க, ஓட்டாலும் பேர் சொல்றாங்க.
ஏய்
உள்ளூர் மாடு தான். முதலாவதாக சவரிமுத்து கணேசன் கச்சேரி தலைவரும், இரண்டாவதாக சவரிமுத்து கலைப்பிரர் கச்சேரி தலைவரும், மூன்றாவதாக நான்காவதாக கணேசன் கச்சேரி தலைவரும்.
போட்டு போட்டு போட்டு. என்ன பேரு? கலைமகளா?
முதலாவதாக சவரிமுத்து கணேசன் கச்சேரி தலைவரும்.
போட்டு போட்டு போட்டு
முதலாவதாக சவரிமுத்து கலைப்பிரர் கச்சேரி தலைவரும், இரண்டாவதாக சவரிமுத்து கணேசன் கச்சேரி தலைவரும், மூன்றாவதாக மலைப்பாறையம் துணை ஒய்சங்கர் மணக்கரை, நான்காவதாக கணேசன் கச்சேரி தலைவர்.
போட்டு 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 போட்டு. ஒதுக்கு, ரொம்ப ஒதுக்கு. இந்த பாதையில ஒதுக்கணும் மெல்ல.
முதலாவதாக சவரிமுத்து கலைப்பிரர் கச்சேரி தலைவரும், இரண்டாவதாக சவரிமுத்து கச்சேரி தளவாய்புரம், மூன்றாவதாக மலைப்பாறை ஒய் சங்கர் மணக்கரை, நான்காவதாக கணேசன் கச்சேரி தளவாய்புரமா.
ஒதுக்கலாம்.
ஓட்டாளி கவனத்துக்கு இடதுபுறம் வளைவு, இடதுபுறம் வளைவு, இடதுபுறம் வளைவு, இடதுபுறம் திரும்பின உடனே வலதுபுறம் திரும்பணும்.
ஒதுக்கு. அப்படியே பின்னாடி ரோட்டுக்கு ஏறிக்கோ. அப்படியே ரோட்டுக்கு ஏறு, ரோட்டுக்கு ஏறு, ஏறு, ரோட்டுக்கு ஏறு. போட்டோம். போ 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 போ
முதலாவதாக தாயத்துறை கச்சேரி தலைவரும், இரண்டாவது கணேசன் கச்சேரி தலைவரும், மூன்றாவது நான்காவதாக கணேசன் கச்சேரி தலைவரும், ஐந்தாவதாக கார்த்திக் முருகசாமி கார்த்திக் கச்சேரி தலைவரும். அப்படி போட்டுனா அப்படி தள்ளிட்டு அப்படியே போட்டுனா
போ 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 வேத்தாட வெள்ள போட்டோம். போட்டு போட்டு போட்டு.
போ போ. இந்த வருவேன் நான். போ, அந்த மாட்டுக்கு போ. அப்படியே இந்த கோயிலுக்கு மாட்டை விட்டு அப்படியே போ போ போ.
தற்சமயம் முதலாவதாக கணேசன் கச்சேரி தலைவரும், இரண்டாவதாக சவரிமுத்து கச்சேரி தலைவரும், மூன்றாவதாக கணேசன் கச்சேரி தலைவரும், நான்காவதாக காசு கொண்டிருக்கிறது காசு கச்சேரி தலைவரும், ஐந்தாவதாக
அது நான் கரெக்டாக திரும்பி போட்டோம்.
பாட்டு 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 போட்டோம்.
வண்டி கீழே வாக்கரை வடிச்சு கொண்டு வந்து கொடுத்துட்டு சுத்து வருமா சுத்து என்ன வராங்க. ஏன் பார்த்து ஓட்டுறாம நீ அங்கே இவன் எதுக்கு இங்கே வர இழுக்க வேண்டியானே? இப்படி போட்டு இழுத்தா அந்த மாடு மல்லு கட்டுன பயந்தாலும் அட களவாணி
ஆமாங்க
ஓடிய குடுறா.
போட்டோம் போட்டோம் மாமா, போட்டோம் மாமா. முன்னாடி வா. விலைக்கு போ, விலைக்கு போ. போ முன்னாடி போ. ஏற்றி போ மாமா, விரட்டி போ, இங்கிட்ட ஏறி போ. ம். அண்ணே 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 அண்ணே, முன்னாடி போயிரு, போயிரு, முன்னாடி போயிரு, மாட்டு முன்னாடி போயிரு.
அங்கே வா, அங்கே வா.
இது மூணாவது மாடா போயிட்டு இருக்கு.
அமைதியா அப்படியே போ, அப்படியே போ. முன்னாடி போயிரு. போமா, முன்னாடி போமா. இருவாமா, திரும்பிக்கிறேன். ஓட்டுவாம்மா. அப்படியே ஒதுக்கு மாமா. ம், இந்த மாடை விட்டு அடுத்த மாடை, இந்த மாடை ஒதுக்கு. ஏறு ரோட்டுக்கு ஏறு, ஏறு ரோடு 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 ரோட்டுக்கு ஏறு. போட்டோம், போட்டு போ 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 போ. போட்டு போட்டு போ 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 போ. போட்டு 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 போட்டு. மெல்ல போ, மெல்ல. காசு விட்டுட்டா வண்டி எல்லாத்தான் குத்திருப்பான். போட்டோம்.
ஆமா ஆமா.
மெல்ல மெல்ல.
தவறிமுத்து கச்சேரி தலைவர்.
போ போ, முன்னாடி போயிரு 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 போயிரு.
அது திறமையான ஓட்டாளி, திறமையான ஓட்டாளி, திறமையான பின்சாரதி. உடனே மாட்டுக்கு ரோட்ல வச்சு மாடு வந்துட்டாப்ல. தற்சமயம் வெளியே நோக்கி முதலாவது கொடியெடுத்து முதலாவது மைக் வண்டி முன்னே வர வேண்டிய மொத்த வண்டி கடைபுரம் கச்சேரி தலைவரும், இரண்டாவதாக சவரிமுத்து கச்சேரி தலைவரும், மூன்றாவதாக காசி முனிசாமி துறை காசித்துறை கச்சேரி தலைவரும், நான்காவதாக எம்பி நளினி ஆட்டோ காசி முனிசாமி துறை கச்சேரி தலைவரும்.
போட்டோம் முன்னாடி. மொதல் வண்டி போயிருவியா? மொதல் வண்டிக்கு மொதல் வண்டி போட்டோம்.
அண்ணா தண்ணி ஊத்துறான்னு தண்ணி ஊத்தி நின்னுக்கோங்க, தண்ணி ஊத்துறா நின்னுக்கோங்க.
மொதல் வண்டி போமா.
மைக் வண்டிக்கு முன்ன முதல் மாடு கலைபுரம் கச்சேரி தலைவரும், இரண்டாவதாக சவரிமுத்து, இரண்டாவது சவரிமுத்து கச்சேரி தலைவரும், மூன்றாவதாக காசி முனிசாமி துறை காசித்துறை கச்சேரி தலைவரும், நான்காவதாக
அப்படியே போ. முன்னாடி போய், முன்னாடி போய், முன்னாடி போய்.
சூப்பர் மாப்பிள்ள
போதும், பாட்டு. வாழா வாழா. பைக் வண்டி முன்னாடி வளைச்சிக்கோ.
உள்ளூர் காசி திறமையான ஓட்டாளியா பாரியா ஓட்டியா பாரு. 2000 பிடிக்கிறது
போட்டு போட்டு.
காசியா சுரேஷா, காசியா சுரேஷா, அருமையான ஓட்டு. காசி ஓட்டு அருமையான ஓட்டியா. வெத்தேர குண்டி வச்சு உட்காரவே இல்லை. கொஞ்ச நேரம் கயித்துல உட்காந்துருக்கான், கொஞ்ச நேரம் ரோட்ல ஓடுறான், கொஞ்ச நேரம் கயித்துல கொஞ்ச நேரம் ரோட்ல ஓடுறான். அருமையான ஓட்டு. அது மாதிரி அது மாதிரி கெவின் விக்க அருமையான ஓட்டாங்க பாரு.
மைக் வண்டிக்கு முன்ன போற முதல் மாடு முதலாவது கொடி எடுத்து முதலாவது மைக் வண்டிக்கு முன்னால கலைப்புறை கச்சேரி தலைவரும், இரண்டாவதாக சவரிமுத்து கச்சேரி தலைவரும், மூன்றாவதாக காசி முனிசாமி துறை காசித்துறை கச்சேரி தலைவரும், நான்காவது எப்பி நளின ஆட்டோ காசி முனிசாமி துறை கச்சேரி தலைவரும். அருமையான ஓட்டுநர். நாலு பேருமே உள்ளூர் மரம் ஓட்டாளி பின்னோட்டி எல்லாம் உருள அருமையான ஓட்டு. ஓட்டு ஓட்டிக்க ஓட்டிக்க ஓட்டிக்க. கொஞ்சம் பைக் கொஞ்சம் அட்வான்ஸ் வந்துக்க வீடியோ வண்டி ரைட்டு ஓட்டு. காசியா பெவினா, காசியா பெவினா சுரேஷா, காசியா பெவினா சுரேஷா. இரண்டாவது இடத்தை பிடிக்கிறது சுரேஷா, காசியா பெவினா. இரண்டாவது இடத்தை பிடிக்கிறது காசியா சுரேஷா பெவினா. எங்க பாப்போம்? ஓட்டு ஓட்டு. எல்லாம் திறமையான ஓட்டாளி, திறமையான உள்ளோட்டி. வா, எல்லாம் வந்துட்டு ஓட்டி பாரு, ஓட்டி பாரு, எல்லாம் வந்துட்டு ஓட்டி பாரு. முதலாவது கொடியெடுத்த முதலாவது மைக் வண்டிக்கு முன்ன மாடு முதல் மாடு கலைபுரம் கச்சேரி தலைவரும். மைக் வண்டிக்கு முன்ன முதல் மாடு. இரண்டாவதாக சவரிமுத்து கச்சேரி தலைவரும், மூன்றாவதாக ஏபி நளினி ஆட்டோ காசி முனிசாமி துறை, நான்காவதாக காசி முனிசாமி துறை காசி துறை நான்காவதாக.
போட்டோம்.
முதலாவதாக கொடியெடுத்து முதலாவது மைக் வண்டி முன்ன போற மாடு முதல் மாடு கலைபிரேஷ் கச்சேரி தலைவரும், அதை ஓட்டிய சார் கலைபிரேஷ். இரண்டாவதாக சவரிமுத்து கச்சேரி தலைவரும், அதை ஓட்டி வருகிறார் சுரேஷ். மூன்றாவதாக எம்பி நளினாக காசி முனிசாமி ஓட்டிய சாரதி கச்சேரி தலைவர் காசி. நான்காவதாக காசி முனிசாமி காசி துறை, அதை ஓட்டி வருகிறார் கோவி. அதை ஓட்டி வருகிறார் கோவி. எல்லா ஊரும் கயிறு பத்திரம் கயிறு பத்திரம் கூட்ட இடத்துல கொடி போடக்கூடாது. எல்லையில கயிறுக்கு முன்னால போடுறதுக்கு வெள்ள போடுறது போடணும். அது பாரு, அங்க பாரு. சுரேஷா காசியா பெவினா, சுரேஷா காசியா பெவினா.
போட்டோம் போங்கம்மா.
அருமையான ஓட்டு. இரண்டாயிரத்தை பிடிப்பதற்கு கடைசி வரைக்கும் சொல்ல முடியல ரிசல்ட். அருமையான ஓட்டு. ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ. நீண்ட ஓடி போராட்டத்துக்கு பிறகு எப்படி நளிநாட்ட காசி முனிசாமி துறை காசி இரண்டாவதாக, மூன்றாவதாக சவரிமுத்து கச்சேரி தலைவர், நான்காவதாக காசி முனிசாமி துறை காசி துறை நான்காவதாக. போட்டு கொடி இங்க போடணும். ஓட்டிக்கோ. ஏ சைடுல ஓடு. ஏ சைடுல இல்லையா? ஓடிக்கோ, நம்ம வண்டி போட்டு போட்டு. ஏ சைடுல இல்லையா?
போட்டோம் போட்டுக்கோங்க போட்டோம். நிப்பா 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 நிப்பாட்டு.
சாபாஸ் சாபாஸ். இரண்டாவது வெற்றி பெற்றது ஏபி நளின ஆட்டோ காசி முனிசாமி துறை. போட்டு நம்ம போட்டு போட்டு விடு. இரண்டாவதாக மூன்றாவது சவரிமுத்து கலைபுரம் கச்சேரி தலைவர்களும், நான்காவதாக காசி முனிசாமி துறை.